அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், வளர்பிறை சப்தமி திதி காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பிறகு அஷ்டமி. சதயம் நட்சத்திரம் மாலை நாலு மூன்று மணி வரை, பிறகு புரட்டாதி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று வளர்புறை அஷ்டமி. இன்றைய நன்னாளில் வெளிநாடு பயணம் செல்ல, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, நிலம் மனை வீடு வாங்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ கால பைரவரை வழிபாடு செய்து வர ஆயுள் விருத்தி உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.